ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். எல்லா சாய் சொந்தங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலே உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்கள் மற்றும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சித்திரை முதல் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு நல்ல ஆண்டாக மலரும் என்பது நிச்சயம். இந்த ஆண்டிலே நம்முடைய அப்பா இன்றைக்கு இரண்டு நாட்கள், இரண்டு நல்ல தினம். பொதுவாகவே ஒரு தினம் நல்ல தினம் என்று சொன்னால் அது மிகவும் மகிழ்ச்சியானது. அதே நேரத்தில் இரண்டு விஷயங்கள் ஒரே நாளிலே வருகிறது என்று சொன்னால் அது என்ன மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஒன்று சித்தர்களுடைய தினம் இன்றைக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு மட்டுமல்ல, துன்பத்திலிருந்து விலகக்கூடிய நல்ல நாள் மட்டுமல்ல, இந்த நாள் சித்தர்கள் சித்தர்களுக்கான ஒரு நல்ல உலக சித்தர்களுடைய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கிறது. இந்த நாளிலே நாம் பாபாவை வழிபாடு செய்து அவரிடத்திலிருந்து நாம் நம்முடைய மனம் மகிழ, தினம் தினம் நமக்கு நல்லது நடக்க வாழ்த்துக்களை பெறுகிறோம் அல்லவா? இதோ அவரிடத்திலே மன்றாடி பிரார்த்தனை செய்து, கூட்டாக பிரார்த்தனை செய்து அவரிடத்திலே நல்வாழ்த்துக்களை பெறுவோம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இது புத்தாண்டு மட்டுமல்ல. புத்தாண்டு என்று சொன்னால் என்ன? ஒரு காகிதத்தில் ஒரு காகிதத்தில் ஆண்டு மாற்றமல்ல, ஆண்டு மாற்றம் மட்டுமல்ல புத்தாண்டு. அது உன்னுடைய உள்ளத்தில் நிகழ்கின்ற நல்லதொரு மாற்றம், நல்லதொரு மாற்றம். இன்றிலிருந்து இன்றிலிருந்து நீ கடந்த வருடத்தினுடைய புண்களையும் படுகுழிகளையும் பின்னடைவையும் மறந்து நம்பிக்கையோடு துடிப்போடு நின்று புதிய பயணத்தை தொடங்குகின்ற ஒரு தருணம்தான் இந்த நாள். இந்த நாளிலே என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு இருக்கிறது. இந்த புத்தாண்டில் உன்னுடைய கனவுகள் நனவாகும். நீ துன்பத்தில் இருந்தாலும் என் கரம் உனக்காக விரிவடைய போகிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்க வேண்டிய சமயம் இந்த சமயம். புத்தாண்டு என்று சொன்னால் அப்பா வழித்துணை சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதையை எழுத தொடங்குகின்ற தருணம் இது. இந்த தருணம் அதில் நீ கதாநாயகியாக, கதாநாயகியாக, கதாநாயகனாக என்னுடைய அருளோடு இந்த கதையினுடைய பிரமுகமும் உனக்கு பிரவாகமாக வரப்போகிறது, வரப்போகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு உலக சித்தர்களுடைய தினம் அல்லவா? இந்த பாபாவும் உன்னுடைய அப்பாவும் ஒரு சித்தன்தான் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆகவே சித்தர்கள் ஆறு படைகள் இல்லாமல் போராடிய வீரர்கள், வீரர்கள் வாக்கினுடைய ஆற்றலால் வலிமையை காட்டிய ஞானிகள். அவர்களது பாதையிலே நானும் நடந்திருக்கிறேன். சாய் பாபாவாக, உன்னுடைய அப்பாவாக நான் அறியப்பட்டாலும் என்னுடைய உயிரில் ஒரு சித்தரனுடைய ஒளி ஒன்று இருக்கிறது. இந்த சித்தர்கள் உழைத்தவர்கள், தவம் செய்தவர்கள், உன்னை போலவே வேதனை அடைந்திருக்கிறார்கள் இந்த சித்தர்களும் கூட. ஆனால் ஆனால் அவர்கள் ஜீவனாகவே தேவ குணங்களை பெற்றவர்கள். இன்றைய நாள் அவர்கள் உன்னை ஆசி தருகின்ற நல்ல நாள். நீ ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம், நீ வீழ்ச்சியை அனுபவித்து இருக்கலாம், வீழ்ச்சிகளை நீர்வீழ்ச்சி போல உனக்கு அது துன்பத்தை தந்திருக்கலாம், நீ இழப்புகளால் கலங்கி இருந்திருக்கலாம். ஆனால் ஆனால் இன்று என்னுடைய பரிபூரணமான அருள், அது மட்டுமல்ல, சித்தர்கள், உலக சித்தர்களுடைய அனைவருடைய அருளும் உனக்கு அனுகிரகம் செய்கின்ற நல்ல நாள் இந்த நாள். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒளியை ஊற்றப் போகிறேன். இன்று மட்டுமல்ல, நீ சித்தர்களுடைய வழியில் நடந்தால் நாளையே நீ ஒரு சித்தனாக கூட மாறலாம். நீ மாறலாம், கண்டிப்பாக மாறலாம். ஏனென்று சொன்னால் என்னுடைய அருள் உனக்கு இருக்கிறது. இந்த தமிழ் ஆண்டு உனக்காகவே வந்திருக்கிறது, உனக்காகவே வந்திருக்கிறது. உன்னை உயர்த்துகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. இந்த நாளில் என்னை மனதார அழைத்தால் உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற சக்தியை நான் அனுப்புவேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த வருடத்தின் முதல் நாள் சுத்தமான உள்ளத்துடன், பரிசுத்தமான உள்ளத்துடன் பரிபூர்ணமாக என்னுடைய திருநாமத்தை சொல். ஓம் சாய்ராம் என்று நூற்றி எட்டு முறை சொல். அடுத்து தாய், தந்தை, தம்பி, சகோதரி அல்லது நண்பர் யாரோ ஒருவருக்கு நல்லது செய்ய ஒரு சிறிய முயற்சி செய், ஒரு சிறிய முயற்சி செய். அது என்னுடைய பாதை, அதுதான் சித்தர்களுடைய வழி. உன் வாழ்க்கையிலே என்ன வேண்டும் என்று மிக தெளிவாக நீ நினைத்துக்கொள். நான் அதற்கான வழியை உருவாக்குவேன், உருவாக்குவேன். இந்த வருடம் இந்த வருடம் உனக்கு சாமர்த்தியமான வருடம், சரித்திரம் உருவாக்குகின்ற வருடம்.
என்னுடைய அதிசயமான வருடம் உனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக சித்தர்கள் எதையும் வேண்டிக் கொள்வதில்லை. ஆனால் அவர்கள் வாழ்க்கையை, அவர்கள் வாழ்வை பலருக்கு வழிகாட்டியாக தியாகம் செய்து மாற்றிக்கொண்டார்கள். நீயும் ஒரு சிறிய பாசை வார்த்தையை எனக்கு சொல், ஒரு மரியாதை செய்கின்ற செயலை செய். அது என் வழி, அது சித்தர்களுடைய வழி. இந்த ஆண்டில் நீ தர்மத்துடன் வாழப்போகிறாய், நேர்மையுடன் நிற்கப் போகிறாய், சுத்தமான உள்ளத்துடன் நீ இருக்கப் போகிறாய், வளரப் போகிறாய். நான் உன் பக்கத்தில் இருப்பேன். சித்தர்கள் உன்னை வழி நடத்துவார்கள். என் பொருட்டு அவர்கள் வழி நடத்துவார்கள். நீ ஒவ்வொரு நாள் புனிதமான சுவாசமாக உனக்கு மாறப்போகிறது. அதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு என்கின்ற பரிசினுடைய பயன். பயன் கண்டிப்பாக பயன் உனக்கு கிடைக்கும். இந்த ஆண்டில் நான் உன்னோடு வருவேன். உன் மனதில் புனிதமான வாசம் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையை வசந்தமாக மாற்றுவேன், கண்டிப்பாக மாற்றுவேன். உனக்குள்ள சித்த சக்தி வழிகாட்டும், விழி திறக்கும். பாபா வழித்துணை பாபா, உன்னோடு இருப்பேன், உன்னோடு இருப்பேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.